சமூக ஆர்வலர்கள் விஜயகுமார், தனலட்சுமி அவர்களின் கோரிக்கையை ஏற்று எம் மஞ்சினி நாகம்மாள் கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளை சார்பில் புதுச்சேரி வேல்ராம்பட் இரட்டை ஏரி என்று அழைக்கப்படும் உழத்தை ஏரிக்கரை ஓரங்களில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அணு அறக்கட்டளை சோஃபியா, வள்ளலார் கருணை அறக்கட்டளை பச்சையப்பன், மண்ணுக்கும் மக்களுக்கும் சமூக சேவை அமைப்பின் தலைவர் மகேந்திரவேலன், உதவி ஆய்வாளர் தேவேந்திரன், சமூக அறக்கட்டளை சரவணன், பல்லவி அறக்கட்டளை ஹேமலதா, சமூக சேவகர் சுந்தர், தன்னார்வலர்கள் பிரியா, சங்கரி, பிரியங்கா, கவி, மிதுன், தஷ்வந்த், வேல்ராம்பட் ஆரம்ப பள்ளி மாணவர்கள் மற்றும் பல சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு ஏரியின் கரையில் 50க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நட்டு மரங்களின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பேரணி சென்று கோஷம் எழுப்பினர். நிகழ்ச்சியின் முடிவில் எம் மஞ்சினி நாகம்மாள் கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளை நிறுவனர் கீர்த்திகா அனைவருக்கும் நன்றி கூறினார்.